ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து சமையல் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக மகாட்ட வந்து கேட்குறாரு. அதாவது வந்து ரெசிபி என்னென்ன அப்படின்றத மட்டும் சொல்லு, அது மட்டும் இல்லை கிச்சனில் என்னென்ன பொருள் எங்கே இருக்குன்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மகா வந்து ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை கொண்டு போய் அவர் கிச்சனில் வந்து எல்லாத்தோடையும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு உதவி பண்ணால் போதும், சமைக்கிறத ஃபுல்லாக நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது காய்கறிகளை நீங்கள் நறுக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேக்கப்புக்கு ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து காயத்ரிக்கு அதை பற்றி, அதாவது மேக்கப்பில் காயத்ரிக்கு விருப்பமே கிடையாது, இப்போ வரைக்கும் மண்ணே கிடையாது. அதை பற்றி சித்ரா தேவிகிட்ட கேட்கும்போது மூத்த மருமக தான் இங்கே எல்லா விஷயத்தையும் கற்று வச்சுக்கிறாங்க, நீ இங்கே வேலைக்காரிமாக தான் இருக்கிறன்ற மாதிரி சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு காயத்ரி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் குடும்ப ஒற்றுமையை தான் பார்க்குறேன், நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, உன்கிட்ட நான் உதவி கேட்டதே தப்பாக போச்சு, அதாவது உன்கிட்ட ஐடியா கேட்டதே தப்பாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னாலும் தான் நான் சொல்கிறேன், உன்னையும் அப்படி வச்சுருக்காங்க, பிள்ளைகளை அப்படி தானே வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது இதை வேணால் நான் தாத்தாட்ட வேணால் போய் கேட்கவா அப்படிங்கும்போது வேணாம் வேணாம் நான் ஆளை விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து சூர்யா வந்து சமையலை வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் விஜய் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஜூஸை ரெடி பண்ணிட்டு வந்து அனாமி கிட்ட ரகசியமாக கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்ப என்னடா இப்படி பண்ணுற, இப்போயே எப்படின்னா கல்யாணம் ஆனால் என்னடா பண்ணுற அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக ஜூஸ் எல்லாருமே கிடைக்கும் அப்படிங்கும்போது எல்லாருமே கொண்டு வந்து அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஒய்ஃபு மனைவிகளுக்கு கொடுக்குறாங்க. மகாவுக்கு வந்து கொடுக்குறதுக்கு நம்ம சூர்யா வராரு. மகா சொல்கிறாங்க, கண்டிப்பாக கையில் எனக்கு எல்லா இடத்துலையும் வந்து இது போட்டிருக்காங்க மருதாணியை, நான் எப்படி சாப்பிடும்போது இப்போ நீ எதுவும் நினைக்காத, நானே உனக்கு ஊட்டி வரேன்ற மாதிரி அவர் ஹேண்டில் அதை வந்து யூஸ் பண்ணுறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க வியப்பாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு பொறாமையாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில் இவங்க எல்லோரும் வேலையை முடிச்சுறாங்க. எல்லோரும் வந்து பார்க்கும்போது பியூட்டி பார்லர்லேருந்து வரும்போது ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருக்கிறாங்க. பார்க்குறக்கு எல்லாருமே யூத்தாகவும் ரொம்ப சினிமா நடிகை மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் பாருங்கள் கிச்சனில் நாங்கள் கந்தலாயிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா சொல்றியா, சமையல் மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும், நீ எதுவும் ஐடியா பண்ணி நல்லதாக செய்ய வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம மகாட்டா ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. நான் எதுவுமே பண்ணலப்பா அப்படின்றாங்க. பாப்பா என்ன செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்.